பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் வந்து எல்லாத்தையும் எல்லா துறைகளையும் கௌரவப்படுத்தக்கூடிய விதமாக வந்து இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்கள் இல்லை அப்படின்னா சுகாதார கேடு நிறையா வரும். முக்கியமான ஒரு மனித வாழ்க்கைக்கு முக்கியமானது சுகாதாரம். அந்த சுகாதாரத்தை வந்து நீங்கள் நல்லா இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை கௌரவப்படுத்தும் விதமாக இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்கள் வந்து தூய்மை பாரத இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு இதை ஆரம்பித்து உங்களை கௌரவப்படுத்துறதுக்காக இது பண்ணுறாரு. இது பாரதிய ஜனதா கட்சிங்கிறது கிடையாது. இது இந்திய சர்க்காரால் இந்திய மக்களுக்காக நமக்கு செய்யக்கூடிய ஒரு இது வேலை. எங்களுக்கு ஒரு வேலை, உங்களுக்கு வந்து ஒரு கௌரவம், மரியாதை செலுத்தும் விதமாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு அன்பளிப்பு நாங்கள் உங்களுக்கு தரோம். சரியா?
இருங்க. அண்ணா இல்லைங்க, எல்லாம் சேர்ந்து நில்லுங்க. ஒரு நிமிஷம். முருகனுங்க பாருங்க. அண்ணே போடுங்க. அண்ணே இங்க பாருங்க. கொடுங்க, பை கொடுங்க பாருங்க. இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்க. கொடுங்க அண்ணா, இங்கே பாருங்க. பை கொடுங்க.
ஆமாம், அந்த நம்ம தெருவில். ஆமாம், நம்ம தெருவில்.